வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான ஆவியை தாரும், மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான ஆவியை தாரும். பிதாவே என்று அழைக்க புத்திர சுவிகாரம் ஈந்திடும், பிதாவே என்று அழைக்க புத்திர சுவிகாரம் ஈந்திடும். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அகினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அகினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளையில் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு ஜெபிப்பதற்கு தேவன் எனக்கு கொடுத்த மாபெரும் கிருபைக்காக பிதாவாகிய தேவனை இயேசு கிறிஸ்து மூலமாய் நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஆவியான தேவன் நமக்கு துணை செய்வாராக. கிறிஸ்து இயேசுவுக்குள் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் தேவன் நம்மை தம்முடைய வல்லமையினால் நிரப்பும்படி எழுந்திருக்க அழைக்கிறார். கடந்த மாதத்திலே நாம் தியானித்து வந்தோம், நாம் பலன் பெற்று எழும்ப வேண்டும் என்பதற்காக தேவன் விரும்பினார் என்று சொல்லி, இந்த மாதத்திலே நாம் வல்லமை உள்ளவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் விரும்புகிறார். அதற்காக தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலிருந்து ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தின் முதல் வசனத்தை நமக்கு ஆதார வசனமாய் கொடுத்திருக்கின்றார். இந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த மாதம் முழுவதிலும் நாம் அநேக காரியங்களை தியானிக்க இருக்கிறோம். தேவனுடைய ஆவியானவர் நமக்கு சகாயம் பண்ணுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் இந்த விசுவாசத்தோடு காத்திருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட பேசுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்மை விடுதலையாக்குவார். நமக்கு அனுகூலமான கதவுகளை தேவன் திறப்பார். ஹாலே லூயா ரப கந்தன மஷ தர கரலபா. எல்லாருக்கும் இந்த முதல் எட்டாவது மாதத்தின் முதல் நாள் வாழ்த்துதல்களை கூறிக்கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் சீயோனே உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொல்லி சொல்லுகிற அந்த வார்த்தையினுடைய ஆரம்பத்தை இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் வாஞ்சிக்கிறேன். யாரை பார்த்து நீ உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொல்வார்கள் என்று சொல்லி நாம் தியானிக்கும் போது, ஒரு காலத்திலே வல்லமையாக உபயோகப்படுத்தப்பட்டவர்கள், ஒரு காலத்தில் தேவனுடைய வல்லமையால் நிரப்பப்பட்டவர்கள், ஒரு காலத்தில் தேவனுடைய கிருபைக்கும் இரக்கத்துக்கும் பங்குள்ளவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்தவர்கள், ஒரு காலத்தில் தேவனை அடையாளம் காட்டி வாழுகிறவர்கள் என்று பேசப்பட்டவர்கள், சொல்லப்பட்டவர்கள், பார்க்கப்பட்டவர்களைத்தான் இங்கே இந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் வல்லமையை தரித்துக்கொள். அப்படி என்றால் ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு காலகட்டத்தில், ஏதோ ஒரு சம்பவத்தால் தங்களுடைய வல்லமையை இழந்து விழுந்து கிடக்கிற ஒரு கூட்டத்தை பார்த்து தேவன் சொல்லுகின்றார், நீ எழும்பு சீயோனே. இஸ்ரவேலை பார்த்து தேவன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான் சீயோன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் ஒருவேளை தேவனால் பயன்படுத்தப்பட்ட நீங்கள் ஒரு சீயோனாக, ஒரு தேவனுடைய மாளிகையாக, தேவனுடைய வாசஸ்தலமாக, தேவன் தங்குகிற ஆலயமாக ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம். தேவனால் உபயோகப்படுத்தப்படுகிறவர்களாக இருந்திருக்கலாம். உங்களுக்குள்ளிருந்து தேவனுடைய வல்லமை புறப்பட்டு அநேகரை குணமாக்குகிறதாக, அநேகரை விடுதலையாக்குகிறதாக, அநேகரை ரட்சிக்கிறதாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு இந்த கால வேளையில தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீ எந்த நிலையிலிருந்து விழுந்தாய் என்று அறிந்து மறுபடியும் நீ மனம் திரும்பி மறுபடியும் நீ தேவனுடைய வல்லமையினால் நிரப்பப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி உங்களுக்கு இந்த வார்த்தையை அனுப்புகிறார். என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது உங்களுக்கு மாத்திரம் அல்ல, எனக்காகவும் தேவன் கொடுக்கின்ற ஒரு வார்த்தையாக நான் விசுவாசித்ததை அங்கீகரித்துக் கொள்ளுகின்றேன். ஏனென்றால் ஒரு காலத்தில் தேவனோடு இருந்த உறவு, தேவனோடு பேசும்படி நமக்கு இருந்த தாகம், வாஞ்சை, ஒரு காலத்தில் தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய வார்த்தையாக விசுவாசிக்கின்ற அந்த தன்மைகள், தேவனுக்காக எதையும் இழப்பதற்கும் எதையும் கொடுப்பதற்கும் இருந்த துணிச்சல், தீவிரம், இந்த காலகட்டத்தில் அநேக விசுவாசிகளிடத்தில், அநேக பரிசுத்தவான்களிடத்தில், அநேக தீர்க்கதரிசிகளிடத்தில், அநேக சுவிசேஷர்களிடத்தில் காணப்படவில்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தின் இன்பம், உலகத்தில் காணப்படுகின்ற ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள், உலகத்தில் காணப்படுகின்ற பலவிதமான சூழ்நிலைகளினாலே, நெருக்கங்களினாலே நெருக்கப்பட்டு நாம் கிறிஸ்துவின் வல்லமையை இழந்தவர்களாக காணப்படுகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விசை நம்மை சற்று ஆராய்ந்து பார்ப்பதற்கு தேவன் இந்த எட்டாவது மாதத்தின் முதல் நாள் காலையிலே தேவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஒருவேளை சொல்லலாம், நான் தான் ஜெபிக்கிறேனே, நான் தான் உபவாசிக்கிறேனே, நான் தான் வேதம் வாசிக்கிறேனே, எனக்கும் வசனங்களெல்லாம் தெரியுமே, நான் எத்தனையோ பிரசங்க மேடைகளில் ஏறி நான் பிரசங்கிக்கிறேனே என்று சொல்லி ஒரு விசை நீங்கள் உங்களை சற்று ஆராய்ந்து பார்ப்பதற்கு தேவன் இந்த எட்டாவது மாதத்தில் அழைக்கிறார். என கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காலத்தில் உங்களிடத்தில் காணப்பட்ட வல்லமை, ஒரு காலத்தில் உங்களிடத்தில் இருந்து தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தின அந்த சூழ்நிலை, ஒரு காலத்தில் உங்களுக்குள்ளிருந்து தேவன் தம்முடைய வார்த்தையை வல்லமையாய் அநேகரை கொண்டு சந்திப்பதற்கு பயன்படுத்தின அந்த காலநிலைகளை எல்லாம் இந்த கால வேளையில சற்று நிதானித்து பாருங்கள். எங்கே நீங்களும் நானும் இருக்கிறோம் என்று. ஹல்லேலூயா. ரபக மாதானா ஷகதரலபா ஓ ரப கந்தர பௌடலரி. நீ சியோனாகவே தான் இருக்கிறாய், ஆனால் உன் வல்லமையோ குறைந்து போயிருக்கிறது என்பதை தேவன் உணர்ந்தவராக, தேவன் எண்ணி பார்த்தவராக, நீ கிறிஸ்தவனாகத்தான் இருக்கிறாய், சபையில் மூப்பனாகத்தான் இருக்கிறாய், சபையில் போதகனாகத்தான் இருக்கிறாய், சபையில் நீ ஒரு நல்ல விசுவாசியாகத்தான் இருக்கிறாய், ஒரு நல்ல எல்டராகத்தான் நீ இருக்கிறாய். ஆனாலும் கூட தேவனுடைய வல்லமையின் அளவு உனக்குள்ளே குறையுமானால் நிச்சயமாக அதை நீ ரிவ்யூ பண்ணுவதற்கு, மறுபடியும் நீ வல்லமையை தரித்து கொள்வதற்கு தேவன் இந்த கால வேளையில் உன்னை அழைக்கிறார். என கண்பான தேவனுடைய பிள்ளையே, ஹல்லேலூயா. ரபகந்தன நிஷாதரில பௌடர தீரகரபா. இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. கர்த்தருக்காக நீங்களும் நானும் செயல்பட வேண்டிய காலம் இது. அறுப்புக்கு தேவன் நம்மை ஆயத்தப்படுத்துகின்ற காலம் இது. ஹல்லேலூயா. அந்த கால வேளையில கர்த்தருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் இழந்து போன வல்லமையை, நான் இழந்து போன கிருபைகளை, நான் இழந்து போன தாலந்துகளை, நான் இழந்த நேரங்களை எனக்கு திரும்ப தந்து என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி, ஹல்லேலூயா. எத்தனையோ தருணங்கள், எத்தனையோ நேரங்கள் நீ வல்லமையில எழும்புவதற்கு, வல்லமையாய் பலப்படுவதற்கு தேவன் உனக்கு தந்த நேரங்கள் எல்லாவற்றையும் வீணடித்து விட்டாயே. இந்த நேரத்தில் எனக்கு அன்பான சகோதரனே, தகப்பனே, தாயே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் வல்லமையை தரித்துக்கொள். உன் பேரு சியோன் தான், ஆனால் நீ எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறாய், எங்கே இருந்து நீ விழுந்தாய் என்று உணர்ந்து நீ மனம் திரும்பும் போது தேவன் மீண்டும் தம்முடைய வல்லமையினால் உன்னை நிரப்பப் போகிறார். ஹல்லேலூயா.
ஓ ரபா சந்தரபா. தகப்பனே, உம்மை துதிக்கிறேன். இந்த காலை வேளையில் எங்களோடு கூட நீர் பேசுகிறீரப்பா. உடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. உடைய வார்த்தை எங்களுடைய நிலைமையை அறிந்து எங்களுக்கு ஆண்டவரை நீர் அனுப்புகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். நீர் யாரென்று நாங்கள் அறிவதற்கு, நீர் யாரென்று நாங்கள் அடையாளம் காட்டுவதற்கு ஆண்டவரே நீர் எங்களை நீர் பலத்தால் எடை கட்டி வல்லமையால் நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறீரே. அதற்கென்று எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த முதல் நாளில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உடைய வல்லமையால் எங்களை நிரப்ப வேண்டும் என்று செபிக்கிறோம். உடைய வல்லமை எங்களை எப்படியெல்லாம் ஆண்டவரே அது நிரப்பி பயன்படுத்துகிறது என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்க தேவன் எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. தேவன் எங்களோடு பேசுவீராக. ஆண்டவராக இயேசுவே எங்களோடு பேசுவீராக. எங்களுடைய வல்லமையால், உயிர்த்தெழுதலின் வல்லமையினால் ஆண்டவரே எங்களை நிரப்ப வேண்டும் என்று செபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லாருக்கும் இந்த எட்டாவது மாதத்தின் முதல் நாள் வாழ்த்துதல்கள் உரித்தாகுக. குறிப்பாக இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்வில் பலன் செய்யும் போது நிச்சயமாக இதை மற்றவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள், அறிமுகப்படுத்துங்கள், அனுப்பி வையுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அதற்கு ஏற்ற பலனை கட்டளையிட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.